ஹாய் அச்சீவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பானிபூரி franchise மாடல்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிறது ரெண்டு பானிபூரி franchise தான். ஒன்று PhD Panipuri and BBA Panipuri Boy. இப்போ இந்த ரெண்டு ஃப்ரான்ச்சைஸ்க்கும் கால் பண்ணி, நாங்கள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கோம், ஒரு பானிபூரி ஷாப் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம், எங்களுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அண்ட் ஐடியா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அண்ட் இன்னும் மோர் நிறைய கொஷின்ஸ் வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் கேட்டு உங்களுக்கான ஒரு தரமான வீடியோவும் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க ரெண்டு ஃப்ரான்ச்சைஸ்க்கும் கால் பண்ணி கேட்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம், இந்த வீடியோ ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, இது ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ மட்டும்தான். நீங்கள் ஒரு பானிபூரி ஷாப் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஃபர்ஸ்ட் இப்போ யாருக்கு கால் பண்ணி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா PhD பானிபூரிக்கு. அவங்க franchise எவ்வளோ வருது, எப்படி, எந்த மாதிரிலாம் கேட்கலாம். காலிங் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க ப்ரோ.
The person you're calling is not answering.
என்னடா ஏ?
அடுத்ததாக BBA Panipuri பண்ணி பார்க்கலாம்.
என் நம்பர் ஒரு ஸ்பேம்.
Hello.
Hello.
Pass, பொண்ணு பேசுது பாஸ், ஒரு பொண்ணு பேசுது.
Hello.
Hello, good morning ma'am.
வணக்கம் சாமி.
Good morning sir.
Ma'am, BBA Panipuri தானே மேம்?
ஆமாங்க சார்.
மேம், நானும் என் ஃப்ரெண்டும் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கோம். ஸோ Franchise எடுக்கலான்ற ஒரு ஐடியா இருக்குது.
சரிங்க சார். உங்கள் பேர்?
கொஞ்சம் என் பேர் கலைச்செல்வன் மேம்.
கலைச்செல்வன். எங்கேருந்து பேசுகிறீங்க?
மேம் ஒசூர்லேருந்து பேசுகிறேன் மேம்.
ஓசூர். சரிங்க சார்.
உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தோம் நாங்கள் இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில்.
சரிங்க.
ஸோ அதனால தான் சார், அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா franchise பற்றி?
சரிங்க சார். சார் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 25,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
Okay ma'am.
25,000, 30,000, 40,000, 50,000. 50,000 card வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் நம்ம 50 பண்ணிட்டு இருக்கோம். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 70,000 வருது sir. Full And full உங்களுக்கு க்ளோஸ்டு டைப்ல வந்துடும்.
Okay ma'am.
பேட்டரி, சார்ஜர், உங்களோட நேம் போர்டு இதெல்லாமே சேர்த்து நம்மளுக்கு வந்து 70,000 வருது.
Okay ma'am.
20,000 discount பண்ணி நம்ம 50,000க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸோட உங்களுக்கு வந்துடும்.
Okay ma'am.
ஃப்ளேவருக்கான ட்ரைனிங் நம்ம சொல்லி கொடுத்துருவோம் சார். ஃப்ரீ தான்.
Okay
ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே அவைலபிளாக இருக்கு.
ma'am. இப்போ இது எங்களுக்கு வந்து அதில் வந்து எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை மேம்.
நீங்கள் ஃபுல் பேமெண்ட் சார்.
ஸோ ட்ரைனிங்
அதுதான் சார், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சைட்லேருந்து சொல்லி கொடுத்துருவாங்க.
okay ma'am.
உங்களுக்கு வந்து சார் சொல்லி கொடுத்துருவாங்க. அதே போல் நீங்கள் சார் கிட்ட வந்து பிளேட்டுக்கு எவ்வளோ பூரி வைக்கணும், எவ்வளோ மேக்ஸிமம் வந்து ஒரு பிளேட்டு நம்ம 30 ருபீஸ்ன்னு சேல் பண்ணுவோம். 7 to 8 puri வரையும் வச்சு தருவோம் ஒரு பிளேட்டுக்கு.
Okay ma'am. Okay ma'am. Ma'am and
சரி, அது மாதிரி பண்ணலாம். இது வந்து நார்மல் ஃப்ளேவர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, மின்ட்டு, ஸ்வீட்டு அது மாதிரி எல்லாம் இருக்கு.
ம்
இது வந்து நார்மல் ஃப்ளேவர்ஸ் வைக்கிறது. இதுவே நம்ம கிட்ட வெரைட்டிஸ் பூரிஸ் இருக்கு. மொத்தம் நம்ம கிட்ட நார்மல் பூரியை வந்து 7 ஃப்ளேவர்ஸ் இருக்கு. Mint, sweet, garlic, curd, dry mango, hingu, jeera. அது இல்லாம வெரைட்டிஸ் பூரிஸ் இருக்கு.
ஓகே மேம்.
மஷ்ரூம், சேவ், தஹி, ஓரியோ, சாக்லேட், குல்கந்த், இது மாதிரி உங்களுக்கு வெரைட்டிஸ் பூரிஸ் இருக்கு. இப்போ வெரைட்டிஸ் பூரிஸ் நீங்க கொடுக்கும் போது உங்களுக்கு ஒன்று எம்ஆர்பி கம்மி பண்ணலாம், இல்லை பூரிஸ் கம்மி பண்ணலாம். அதாவது வந்து உங்களுக்கு பூரி கூட்டவோ குறைக்கவோ அது மாதிரி நீங்க பண்ணிக்கலாம்.
ஆமாம் மேம். Okay ma'am.
சரிங்களா? வெரைட்டிஸ் பூரிஸ் போடும்போது நீங்க எவ்வளோ பே பண்றீங்க, இன்வெஸ்ட் பண்றீங்க, அதை பொறுத்து நீங்க பண்ணிக்கலாம்.
ஓ புரியுது புரியுது. ம் புரியுது மேம். அண்டு நாங்கள் வந்து ஏதாச்சும் மெனுவில் ஆட் பண்ணலாமா மேம், இல்லை நீங்கள் கொடுக்குற மெனு மட்டும் தான் பண்ணிக்கலாமா மேம்?
சரி, சொல்லுங்க. ஆட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படி கிடையாது, ஆட் பண்ணிக்கலாம்.
மேம் லொக்கேஷன் மார்க்கெட்டிங் எப்படி மேம்?
நீங்க சொல்லுங்க லொகேஷன்.
மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் உங்கள் சைடில் ஏதாவது ப்ரொவைட் பண்ணுவீங்களா, இல்லை நாங்கள் தான் பார்த்துக்கணுமா மேம்?
ம் மார்க்கெட்டிங்னா எனக்கு புரியல, எப்படி
இந்த இன்ஸ்டாகிராம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த மாதிரி ஏதாச்சும்.
உங்களோட வீடியோஸ் போடுறதுக்காக சொல்றீங்களா?
ஆ எஸ் மேம். அதுக்கு எதாவது ஐடியா ஏதாவது கொடுங்க.
Promotion video.
ஆமாம் மேம்.
இப்போ ஒருவேளை நீங்க ஸ்டால் எடுத்து பானிபூரி இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொமோஷன் வீடியோ போடுறதுக்காக நீங்க சொல்றீங்க, அப்படிதானே?
எஸ் மேம். ஆமாம் மேம்.
பண்ணிக்கலாம் சார்.
Okay ma'am.
நீங்க ஆமா, நீங்க இப்போ நீங்க ஸ்டால் ஓபன் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் இப்போ தேவைப்படுது அப்படின்னா நீங்க உங்க கடையை பத்தி கஸ்டமர் இருக்கும் போது இல்ல கஸ்டமர் ரிவ்யூ அது மாதிரி வந்து நீங்க வீடியோ எடுத்து எங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நம்மளோட பேஜ்ல வந்து போடுவோம்.
ஓகே. அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் எதுவும் இல்லை தானே மேம்?
சார்ஜஸ் எதுவும் கிடையாது சார்.
Okay ma'am. Location நாங்கள் பார்த்துக்கிறது தானே மேம்?
லொகேஷன் நீங்க பாத்துக்கிறதா, நல்லா வாக்கபிளான பிளேஸா பார்த்து போடுங்க.
Okay ma'am.
அப்படி பார்த்து போடும்போது உங்களுக்கு வாக்கபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதை பொறுத்து தான் உங்களுக்கு நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்.
சரி மேம். Okay ma'am. Ma'am இன்னொரு விஷயம், மற்ற ஃப்ரான்ச்சைஸில் இருக்கிறத விட உங்களது ஏதாவது பெனிஃபிட் ஏதாவது இருக்கா மேம் எக்ஸ்ட்ரா?
ம் பெனிஃபிட்னா எப்படி சொல்றீங்க?
ஸ்பெஷல் உங்கள் ஃப்ரான்ச்சைஸில் மட்டும்தான் இது எங்கள்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும், நாங்கள் மட்டும் தான் இது ப்ரொவைட் பண்ணுறோம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு கேட்டேன்.
நேம் போர்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம, கஸ்டமர்ஸும் பண்ணி தருவோம்.
Okay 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 ma'am.
சரி so royalty கிடையாது, ராயல்ட்டி இல்லை சார்.
Ma'am royalty ஏதாவது இருக்கா? ஒன் டைம் பேமெண்ட் மட்டும் தானே மேம்?
ஒன் டைம் பேமெண்ட் தான். இப்போ ஒரு 30,000 கார்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் டைம் பேமெண்ட் தான்.
Okay ma'am.
சரிங்களா? இதுல வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் உங்க சைட்ல இருந்து பே பண்ற மாதிரி இருக்கும் சார்.
உங்களோட லொக்கேஷன் எங்கே மேம்?
எங்களோட லொகேஷன் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் எங்கே வேணால் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் பே பண்ணி எடுத்துகிட்டு வரோம் ma'am.
Transport நீங்க எங்க டிரான்ஸ்போர்ட் சொல்றீங்களோ, நீங்க எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு நாங்க டிரான்ஸ்போர்ட் வச்சு விட்டுருவோம்.
Okay ma'am.
அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். ஒரு 1500க்குள்ள வரும். மேக்ஸிமம் 1000க்குள்ளதான் வரும்.
Okay okay ma'am.
ஒருவேளை உங்களுக்கு இப்போ ஹொசூர்ல இருந்து லாங்ல போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1500 அது மாதிரி வரும்.
ம். Okay ma'am.
Maximum 1000க்குள்ளதான் சார் வரும்.
Okay ma'am, லாஸ்ட்டாக ஒரே ஒரு டவுட்டு.
சொல்லுங்க
மினிமமாக ஒரு மந்த்துக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் உங்களோட கஸ்டமர்ஸ் யாராச்சும் இருப்பாங்களா? ஆவரேஜாக சொல்லுங்கள்.
சார். நம்ம கிட்ட எடுத்தவங்க பாத்தீங்கன்னா நல்லா வாக்கபிளான பிளேஸ்ல போட்டிருக்காங்க. அதே போல வெரைட்டிஸ் பூரிஸ் போட்டிருக்காங்க.
Okay ma'am.
சரிங்களா? இப்போ போட்டோன்னே உங்களுக்கு 3000 4000 வரும்னா வராது.
ஆமாம் மேம்.
ஸ்டார்டிங்ல கம்மியா தான் வரும் உங்களுக்கு.
ம்.
அப்போ நீங்க இன்னும் போட போட வெரைட்டிஸ் பூரிஸ் ஆட் பண்ண போது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாளைக்கு 3000 2000 அது மாதிரி எடுக்கலாம். நம்ம கிட்ட எடுக்கிறவங்க இருக்காங்க.
மேம், இது வந்து நெட் ப்ராஃபிட் இவ்வளோ 3000 வருன்றீங்களா, இல்லை டோட்டலாகவே இவ்வளோ தான் வரும் அமௌண்ட்?
இப்போ டோட்டலா உங்களுக்கு ஒரு 3000 வருது. நீங்க இன்கிரீடியன்ஸ் வாங்கியிருப்பீங்க.
ஆ.
அந்த இன்கிரீடியன்ஸ்க்கெல்லாம் நீங்க மைனஸ் பண்ணிட்டு ஒரு 700 அது மாதிரி நீங்க எப்படி இருந்தாலும் மைனஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு 2000 SOMETHING நிக்கலாம்.
ம் ம். Okay ma'am.
2500க்குள்ள இல்ல 2000 அது மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு நிற்கும்.
ம். Okay ma'am, thank you ma'am.
Okay sir, எப்போ சார் எடுக்கிற மாதிரி? லொக்கேஷன் எல்லாம் பார்த்துட்டீங்களா?
இல்லை மேம், அதான் மேம், அதுக்காக தான் இப்போ என்கொயரி பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
ஓகே.
இப்போ நீங்க நார்மல் பூரிஸ் போடுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்க 1000 1500 எடுக்கலாம்.
Okay ma'am.
நல்லா க்ரௌடான ஏரியால போடும்போது, நான் சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க, நல்லா க்ரௌடான ஏரியால போடும்போது கண்டிப்பா உங்களுக்கு சேல்ஸ் ஆகும்.
ம்.
அப்படிங்கும்போது நீங்க 1000 1500 கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். இப்போ ஒரு நார்மல் ஒரு ஆவரேஜா அப்படிங்களேனாலும் 850 to 750 ஒரு நாளைக்கு 50 பிளேட்ஸ் உங்களுக்கு சேல்ஸ் ஆகுது. ஒரு பிளேட்டு வந்து நம்ம 30 ருபீஸ்ன்னு சேல் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஆவரேஜா வந்து உங்களுக்கு ஒரு 50 பிளேட் சேல்ஸ் ஆகுதுன்னா 850 to 750 வரையும் உங்களுக்கு லாபம் நிற்கும்.
Okay ma'am.
50 பிளேட்ஸ்க்கு. இது வந்து இது நார்மல் ஃபிளேவர்ஸ்க்கு தான்.
Okay okay.
அந்த மின்ட்டு ஸ்வீட்டு இது மாதிரி மினிமம் ஒரு 5 ஃபிளேவர்ஸ் நீங்க டிஸ்பிளேல வைப்பீங்க. அந்த 5 ஃபிளேவர்ஸ்க்கான ப்ராஃபிட் இது கிடைக்கும் உங்களுக்கு.
Okay ma'am, thank you ma'am. BBA panipuri boil பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் சூப்பராக பண்ணாங்க, கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்டு இதில் வந்து என்னென்ன இன்க்ளூட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ராவாக நம்ம லைட்டிங்ஸ் தேவையான பேட்டரியும் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அண்ட் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுமே பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக ராயல்ட்டி இல்லை, ஸோ ஒன் டைம் பேமெண்ட் மட்டும்தான். மார்க்கெட்டிங் நம்ம வீடியோ மட்டும் எடுத்து கொடுத்துட்டோம்னா அவங்களே அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணிடுவோம்னு சொல்கிறாங்க அவங்களோட பேஜில்.
அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் இல்லையா?
எஸ்.
BBA Panipuri பாயில் பார்த்தீங்கன்னா 4 இன்வெஸ்ட்மெண்ட் டைப் வச்சுருக்காங்களாம். 25,000, 30, 40, 50,000. இதில் 50,000 தான் மேக்ஸிமம். அதில் வந்துட்டு அவங்க எல்லாமே இன்க்ளூட் பண்ணுறாங்க.
கியோஸ்கி செட்டப்பில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆகும். அது வந்து கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் தான். இது வந்து கம்பல்சரி பே பண்ணி ஆகணும். நீ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஃபுட் ஏதாவது ஆட் பண்ணணும்னா மெனுவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரூல்ஸும் அவங்க போடல. அடுத்ததாக PhD Panipuri கால் பண்ணி பார்க்கலாம் இன்னொரு டைம். ஹலோ
சொல்லுங்கள் sir.
ma'am, good morning ma'am.
வணக்கங்க.
குட் மார்னிங், சொல்லுங்கள்.
Ma'am, PhD Panipuri friends ma'am.
ஆமாம் சார், PhD Panipuri தான்.
Okay ma'am, நானும் இப்போ என் ஃப்ரெண்டும் இப்போ தான் காலேஜ் முடித்தோம்.
ஏடா மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
ஓகே,
உங்களோட வீடியோஸ் அண்டு இதெல்லாம் ஃப்ரான்ச்சைஸ் பற்றி பார்த்தோம் யூடியூப்பில் அண்ட் இன்ஸ்டாகிராமில். ஸோ அதுக்காக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலான்றதுக்காக கால் பண்ணேன் மேம்.
எந்த ஊர் நீங்கள்?
மேம் நான் Hosur ma'am.
Sir budget வந்து பார்த்தீங்கன்னா 35,000 55,000 ரெண்டு பேக்கேஜ் வரும் சார்.
Okay ma'am.
இதில் cart, light setup, name board, kitchen equipments, training எல்லாமே கொடுத்துருவாங்க.
Okay ma'am.
வர ப்ராஃபிட் உங்களுக்கு தான், பிராண்டிங்க்கு ஷேரிங் வராது. 35,000க்கும் 55,000க்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா, கார்ட் வந்து சின்னதாக தான் வரும். 35ல் மெனு கம்மியாக இருக்கும், நேம் போர்டு சின்னதாக வரும். வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டோரேஜ் வைக்கிற டோர் எதுவுமே இருக்காது.
Okay okay ma'am.
இதே 55னா எல்லாமே பெருசாக வரும். கார்ட் சைஸ்லேருந்து எல்லாமே சொன்னது எல்லாமே இன்க்ளூட் ஆகி வரும்.
Okay ma'am.
Plus puri மசாலாலாம் எப்போ வேணுமோ வாரத்துக்கு ஒரு தடவை ஆர்டர் போட்டு வாங்கிக்க வேண்டியதான் நீங்கள்.
Oh
ப்ளஸ் பேட்டரி நீங்கள் தான் வாங்கிக்கணும் பவர் சப்ளைக்கு.
okay.
செங்கல்பட்டுலேருந்து ஒசூருக்கு இப்போ கார்ட் கொண்டு வரேன்னா அதோடைய டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் நீங்கள் தான் பே பண்ணணும். பேட்டரி நீங்கள் தான் வாங்கிக்கணும். ப்ளஸ் வந்து இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையம் போயிட்டு ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் எடுத்துக்கணும் உங்கள் பேரில். நீங்கள் Training recording video கொடுத்துரும், அதை பார்த்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
Ah okay okay. மெனூஸில் வந்து நீங்கள் கொடுக்குற ஐட்டம்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ணணுமா, இல்லை நாங்களும் எதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணிக்கலாமா ma'am?
நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணுறீங்கன்னா நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ணணும்.
Okay ma'am.
அதுதான், வேறு எதுவும் இல்லை.
Okay, thank you ma'am. இவங்க வந்து எனக்கு அவ்வளோவா ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி தெரியல.
ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி தெரியல. அடுத்து ட்ரைனிங்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெக்கார்டட் வீடியோ மட்டும் தான் சென்ட் பண்ணுவாங்களாம். ஆஃப்லைன் ட்ரைனிங் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சேம் இதுலேயும் ராயல்ட்டி எதுவுமே அவங்க கேட்கல. ரா மெட்டீரியல்ஸ் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. கியோஸ்கி செட்டப்பில் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் இவங்களுக்கும் தனியாக வாங்குறாங்க. அண்டு பேட்டரி வந்து பிபிஏல அவங்களும் இன்க்ளூடாக கொடுத்துட்றாங்க. ஆனால் பிஹெச்டியில் வந்து தரமாட்டுறாங்க. அது வந்து நம்ம தான் தனியாக வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நேம் போர்டு செட்டப் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இது ரெண்டுலேயுமே லொக்கேஷன் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது வந்து அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு ப்ரொவைடும் பண்ணல. அவங்க மெனு வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டுலேயுமே சேமாக தான் இருக்குது. பட் பிபிஏல வந்து அவங்க எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் போடலை. எங்கள்கிட்ட கேட்கணும் அப்படி தான் ஆட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் சொல்ல. ஆனால் பிஹெச்டியில் வந்து எங்ககிட்ட ஒரு வாட்டி இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் ஆட் பண்ணவே கூடாதுன்னு யாருமே சொல்லல. ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா பிபிஏல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 800 ரூபா மினிமமாக எடுக்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி ஹையஸ்ட்டாக அவங்களோட கஸ்டமர்ஸ் எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா 2500 வரைக்கும் எடுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பிஹெச்டியில் இதை பற்றி எதுவுமே சொல்ல, அவங்க டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுறேன்னு மட்டும் தான் சொல்கிறாங்க.